வணக்கம் மக்களே, GK talks அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நாடு முழுவதும் பரபரப்பாக பேச கொண்டிருக்கிற C A A அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். C A A citizen amendment act, அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னா இந்திய குடியுரிமை திருத்த சட்டம், இதுதான் அதோட மீனிங். இப்போ இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தில் என்ன திருத்தம் கொண்டு வந்தாங்க, இந்த திருத்தத்தினால மக்களுக்கு என்ன பயன், ஏன் இந்த சட்டத்தை மக்கள் அனைவரும் எதிர்க்கிறாங்க, இதன் மேல நிறைய வழக்குகளும் போடப்பட்டிருக்கு, அதை பத்தி தான் தெளிவா பார்க்கலாம் வாங்க. சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னா இந்திய குடியுரிமை திருத்த சட்டம்னு பார்த்தோம். இது வந்து இப்போ கொண்டு வந்தது இல்லை, இது வந்து நம்ம இந்தியா சுதந்திரம் அடைந்தப்பவே நம்ம சட்டத்துல கொண்டு வந்துட்டாங்க. அதான் இந்திய குடியுரிமை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த உடனே இது வந்து இயற்றப்பட்டது தான் இந்த சட்டம். இந்த சட்டம் என்னன்னா, அதாவது நம்மெல்லாம் இந்தியர்கள்னு சொல்றதுக்கு ஒரு அங்கீகாரம் தான் இந்த இந்திய குடியுரிமை சட்டம். நம்மளாம் இந்தியாவில தான் வாழ்றோம், இந்தியர்கள்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்திய மக்கள் அனைவருக்குமே பொருந்தும். இந்தியர் அல்லாத வெளிநாடுகளில் இருந்து, அதாவது அண்டை நாடுகளில் இருந்து வெவ்வேறு காரணங்களுக்காக இங்கே வந்திருப்பாங்க. போர் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை அங்கே வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி இந்தியாவுக்கு வந்து வாழ்கின்ற மக்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதற்கு சில நிபந்தனைகளுடன் குடியுரிமை வழங்கலாம்னு சொல்லி இந்த சட்டத்துல இடம் உண்டு. அது என்னென்ன நிபந்தனைனா, முன்னாடி இருந்தது இந்த C A A ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னா, மற்ற நாட்டில இருந்து வந்து இந்தியாவில் பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இங்கேயே வாழ்ந்ததற்கான ப்ரூஃப் கொடுத்தா நம்ம வந்து இந்திய குடியுரிமை வழங்கலாம்னு சொல்லி நம்ம சட்டத்துல இடம் உண்டு. ஆனா இப்போ அதை மாத்திருக்காங்க. பிஜேபி அரசு ஏன் இப்போ இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இவங்க வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. தேர்தல் வாக்குறுதியில வந்து இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவோம், அதுல உங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்ததுனால இந்த சட்டத்தை வந்து இவங்க நிறைவேற்றியிருக்காங்க. இந்த சட்டத்தை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த சட்டத்துல திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ கடைசியா திருத்தம் செய்யப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் பத்தாம் தேதி வந்து இந்த சட்டத்தை வந்து மசோதாவில் கொண்டு வந்தாங்க. இந்த திருத்த சட்டத்திற்கு வந்து ஆதரவாக முன்னூத்தி பதினோரு உறுப்பினர்களும் எதிராக எண்பது உறுப்பினர்களும் வாக்களித்ததால் இந்த சட்டம் வந்து நிறைவேறியது. மாநிலங்களவையில் வந்து இந்த திருத்த சட்டம் டிசம்பர் பத்தாம் தேதி கொண்டு வந்தாங்க. இந்த மசோதாவிற்கு ஆதரவாக நூத்தி இருபத்தைந்து உறுப்பினர்களும் எதிராக நூத்தி ஐந்து உறுப்பினர்களும் வாக்களித்ததனால் இந்த திருத்த சட்டம் மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டது. இச்சட்ட மசோதாவிற்கு இந்திய குடியரசுத் தலைவர் பனிரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒப்புதல் அளித்து விட்டார்.
இந்த சட்டம் வந்து உடனடியாக நடைமுறைக்கு வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கு செயல்படுத்த எதுவுமே செய்யலை. இப்போதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினொன்னாம் தேதி நடைமுறைக்கு வருது, இது வந்து அமல்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லி இதை வந்து திருத்த சட்டத்தின் மூலம் இந்திய குடியுரிமைக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லி எல்லாமே ஓப்பன் பண்ணி எல்லாமே நடந்துக்கிட்டு இப்போ வருது. கொண்டு வந்த திருத்தம் என்னன்னா, பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து இந்தியாவில் குடியேறிய இஸ்லாமியர் அல்லாத இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இந்திய குடியுரிமை வழங்குவதற்கு இந்த சட்டம் வந்து வழிவகை செய்கிறது. அண்டை நாடுகளிலிருந்து மத துன்புறுத்தலின் காரணமாகவோ இல்லை மத துன்புறுத்தல் ஏற்படும்ன்ற பயத்தின் காரணமாகவோ அண்டை நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து ஐந்து ஆண்டுகள் இந்தியாவில் தொடர்ந்து வாழும் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக மக்களின் கேள்விகள் என்னன்னா, ஏன் வந்து இஸ்லாமியர்களுக்கு இது பொருந்தாது? அடுத்தது இந்த மூன்று நாடுகளை மட்டும் சொல்றாங்களே, பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான், இதை மட்டும் சொல்றாங்க. இலங்கையிலிருந்து வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்க முப்பது வருடத்திற்கு மேலாக இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த சட்டம் வந்து செல்லுபடி ஆகிற வகை வகையில் இருந்தால் நல்லா இருக்கும். முக்கியமாக இது வந்து அஸ்ஸாம், திரிபுரா போன்ற வடகிழக்கு மாநிலங்கள் வந்து இந்த சட்டத்திற்கு எதிராக நிறைய கிளர்ச்சிகளையும் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஏன்னா வங்காளதேசிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த வங்காள மொழி பேசும் இந்துக்களுக்கு வந்து இந்த குடியுரிமை வழங்குவதை அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா அவங்களோட ஆதிக்கம் வந்து இங்கே அதிகமாகிவிடும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ரொம்ப இப்போ பயமா இருக்கிறதுனால அவங்க வந்து இதை எதிர்த்து நிறைய கிளர்ச்சிகளை ஈடுபட்டு வராங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து இந்தியாவில் புலம்பெயர்ந்து வாழும் இலங்கை தமிழர்களுக்கும் இதை வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைத்துள்ளனர். நாட்டின் முதல்வரும் இந்த சட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. சட்டத்தை நிறைவேற்றினா எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும், அதனால இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்து இந்த சட்டத்துல வழிவகை செய்யணும்னு சொல்லி எல்லா மக்களும் கோரிக்கை வைத்து கொண்டு வராங்க. இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டத்துக்கு எதிராக இருநூத்தி முப்பத்தி ஏழு வழக்குகள் பதிவாகியுள்ளது. இதை வந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு விசாரணைக்கு வரும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து அறிவுறுத்தியுள்ளது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றம் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அமெண்ட்மெண்ட்டை எதிர்க்க மனுதாரருக்கு எந்த உரிமையும் கிடையாது. இதை எதிர்த்து வழக்கு போட்ட ஒன்றிய அரசின் வாதத்தையும் அது நிராகரித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. முக்கியமாக இதை வந்து அஸ்ஸாம்ல தான் ரொம்ப எதிர்ப்பு அதிகமாகிட்டே இருக்குது. இந்த மாதிரி இவங்க வந்து இந்திய குடியுரிமை வழங்கிட்டாங்கன்னா நிறைய மக்கள் அங்கேருந்து இங்கே வந்துருவாங்க. அவங்கெல்லாம் இங்கே வந்துட்டா எங்களோட நிலைமை என்ன ஆகுறது, எங்களோட வாழ்வாதாரம் எல்லாம் பாதிக்கப்படும் சொல்லி அவங்க இந்த சட்டத்தை எதிர்த்து போராடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வராதுன்னு சொல்லி நம்ம முதல்வரும் சொல்லியிருக்காரு. சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கிடைச்சிருக்கும். இது மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா ஜிகே டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.